நாம் எல்லோருமே கழக விரும்பிகள்தான். நாம் எல்லோருமே கழக விரும்பிகள்தான். அதனால் தான் இங்கு கூடியிருக்கின்றோம். கூட வைப்பது கழகத்தின் சித்தாந்தம், கூடியே இருப்பது நமது சிறப்பம்சம். என்னடா கரைவேட்டி கட்டியிருப்பதால் நான் அரசியல் பேசுவதாக நினைத்து விட வேண்டாம். கரைவேட்டி கட்டியிருப்பதால் நான் அரசியல் பேசுவதாக நினைத்து விட வேண்டாம். நான் பேசுவது அரசியல் அல்ல, புவியியல். எவரும் சொல்வர் இந்த மண்ணின் அடையாளம் கலகம்தான். எவரும் சொல்வர் இந்த மண்ணின் அடையாளம் கலகம்தான். ஆமாம், புதுகை மண்ணின் அடையாளம் கம்பன் கழகம்தான். பொதுவாகவே இதற்கு முன் இவருக்கு முன், இதற்கு பின் இவருக்கு பின் என எதையும் எவரையும் இதற்கு முன் இவருக்கு முன், இதற்கு பின் இவருக்கு பின் என எதையும் எவரையும் முன் பின் என எடை போடுவது நம் வழக்கம். அந்த வழக்கம் தவிர்த்து நம் கலக்கம் தீர்த்து முன் என்ற சொல்லையே மறக்கும் அளவிற்கு பின்னு பின் என்று பின்னி எடுக்கிறார் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள். இதையே கம்பனோடு கைகோர்த்து சொன்னால், பிங்களம் எனும் வில்லை உடைத்து, பிங்களம் எனும் வில்லை உடைத்து வியக்க வைத்தான் அந்த ஸ்ரீராமச்சந்திரன். அந்த சிவதனுசுக்கு பேர் பிங்களம். பிங்களம் எனும் வில்லை உடைத்து வியக்க வைத்தான் அந்த ஸ்ரீராமச்சந்திரன். இனி கலகம், இனி கம்பன் கலகம், இனி கலகம் எனும் சொல்லை உடைத்து வியக்க வைத்திருக்கிறார் அண்ணன் எஸ் ராமச்சந்திரன். வில்லை உடைத்து வியக்க வைத்தார் அந்த ஸ்ரீராமச்சந்திரன். அந்த சொல்லை உடைத்து வியக்க வைத்திருக்கிறார் அண்ணன் எஸ் ராமச்சந்திரன் அவர்கள். அண்ணன் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். மற்ற நாட்களை காட்டிலும் மற்றைய நாட்களை காட்டிலும் இன்றைய விழாவின் ஜொலி ஜொலிப்பு அதிகம். மற்ற நாட்களை காட்டிலும் இன்றைய விழாவின் ஜொலி ஜொலிப்பு அதிகம். காரணம், இன்று பொன் விழா ரத்தினத்தின் தலைமையில் முத்தின் புலமையில். இன்று பொன் விழா ரத்தினத்தின் தலைமையில் முத்தின் புலமையில். பொன் ரத்தினம் முத்து விழா ஜொலி ஜொலிக்கத்தானே செய்யும். பொன் ரத்தினம் முத்து விழா ஜொலி ஜொலிக்கத்தானே செய்யும். அது சரி, நீ இங்கு எப்படி? அது சரி, நீ இங்கு எப்படி என வினவுகிறீர்களா? பொன் ரத்தினம் முத்து இவை எல்லாமே ராஜசேகரங்கள் தானே. பொன் ரத்தினம் முத்து இவையெல்லாம் ராஜசேகரங்கள் தானே.
வேளாண்மையும் கதிர்களும் வெவ்வேறா என்ன? வேளாண்மையும் கதிர்களும் வெவ்வேறா என்ன? கதிர்களின் விளைச்சலே வேளாண்மையின் வெற்றி. இவ்விருவருமோ நற்கதிர்கள், அதனால் இங்கே நல் விளைச்சல். அண்ணன் ஆர் எம் பி கதிரேசன் அவர்களையும் எஸ் கதிரேசன் அவர்களையும் வாழ்த்தி வணங்குகிறேன். இன்றைய பெருமகசூலுக்கு காரணம் அண்ணன் ரத்தினம் அவர்கள். இன்றைய பெருமகசூலுக்கு காரணம் அண்ணன் ரத்தினம் அவர்கள். ஆம், அவர் விவசாய வேந்தர் அல்லவா? அன்னம் தரும் வேளாண்மைக்கு அண்ணன் கண்டார் கல்லூரி. புஷ்கரன் வேளாண் கல்லூரியின் நிறுவனர் அண்ணன் ரத்தினம் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். தில்லையில் கூத்தோன் தென்பாண்டி நாட்டான், தில்லையின் கூத்தோன் தென்பாண்டி நாட்டான், அந்த ஆடல் அரசனின் பெயர் கொண்டு ஆபரண அரசனாய் புதுகையில் ஸ்தாபனம் கொண்டுள்ள அண்ணன் சோம சோம நடராஜன் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். அந்த பழனிமலை அப்பனின் நவபாசான சிலை தவழும் அத்தனையும் அருமருந்து. அந்த பழனிமலை அப்பனின் நவபாசான சிலை தழுவும் அத்தனையும் மருந்து. எங்கள் பழனியப்பனின் நா தழுவும் வார்த்தைகளோ தரும் தமிழ் விருந்து. அண்ணன் நிலவை பழனியப்பன் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். அடுத்ததாக கவியரங்க தலைமை ஐயா முத்தையா. ஐயா முத்தையா, நீர் இலக்கிய உலகின் சொத்தையா. ஐயா முத்தையா, நீர் இலக்கிய உலகின் சொத்தையா. சொத்தையா பலர் கவிதையை சொல்லும் போது, சொத்தையா பலர் கவிகள் சொல்லும் காலத்தில் உம் கவிதை சொல்லும் தமிழின் சத்தையா. சொத்தையா பலர் கவிதை சொல்லும் காலத்தில் உம் கவிதை சொல்லும் தமிழின் சத்தையா. இவை மட்டும்தான் உமை புகழ புகழ கிடைக்கும் வார்த்தையா? இவை மட்டும்தான் உமை புகழ கிடைக்கும் வார்த்தையா? அவிழ்த்து விட்டால் கொட்டும் மூட்டை மூட்டையா? அவிழ்த்து விட்டால் கொட்டும் மூட்டை மூட்டையா? மரபு மைந்தனே முத்தையா, எம் மனதை மயக்கும் உமது பேச்சையா. நா மது சுரக்கும் நமது நம்பிக்கையே, நா மது சுரக்கும் நமது நம்பிக்கையே, உமை வாழ்த்தி வணங்குகிறேன். ஆடி தென்றலாய் அபிநயம் காட்டி, ஆடி தென்றலாய் அபிநயம் காட்டி தமிழ் பாடி கழித்திட இங்கு கூடி திளைத்திருக்கும் கவிமணிகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லி, கம்பன் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.